ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நாம் நம்ம சேனலில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு தேவையான வீடியோக்கள் போட்டுட்டு வரோம். ஸோ இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் டைப்ரைட்டிங் எக்ஸாமை பற்றி பார்க்கலாம். ஸோ டைப்ரைட்டிங் அப்படிங்கிறது டிஎன்பிஎஸ்சி தேர்வு நோக்கில் இன்றைக்கி நம்மக்கிட்ட கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு சர்டிஃபிகேட்டாக இருக்குது. ஸோ எல்லாராலையும் டைப்ரைட்டிங் சென்டர் போய் சர்டிஃபிகேட் வாங்கக்கூடிய சூழ்நிலையில் இல்லை. ஆனால் இப்போது நம்மக்கிட்ட ஒரு லேப்டாப் இருந்தாலே போதும், நம்மளால் வீட்டில் இருந்தே டைப்ரைட்டிங் சர்டிஃபிகேட்டை வாங்க முடியும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு போயிட்டு கூகுள் ஓப்பன் பண்ணுங்கள். கூகுள் போயிட்டு அப்ளையிங் டைப்ரைட்டிங் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நிறைய வெப்சைட் காட்டும். அதில் ஃபஸ்ட்டு இருக்கிற வெப்சைட்டை ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா எக்ஸாமினேஷன்ஸ் அப்படின்னு காட்டும். ஸோ அதில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய எக்ஸாம் இருக்குது. ஸோ நிறைய எக்ஸாமை பற்றி காட்டும். Government technical examination, computer based examination, C O A அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸாமை பற்றி காட்டும். ஸோ நம்ம கவர்மெண்ட் டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறத கொடுக்கணும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் கீழே போனீங்க அப்படின்னா அப்ளை ஆன்லைன் அப்படிங்கிறது வரும். ஸோ அதுக்குள்ளே போயிட்டு நம்ம அப்ளை பண்ண வேண்டியதான். இதுக்கு நம்ம வந்து இன்ஸ்டியூட் போகணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இப்போ கிடையவே கிடையாது. ஸோ நீங்கள் அந்த அப்ளை ஆன்லைன் அப்படின்னு போனீங்க கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்து அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து கேண்டிடேட் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கேண்டிடேட் ரிஜிஸ்ட்ரேஷனுக்குள்ளே போனீங்க அப்படின்னா அங்கே வந்து உங்களுக்கு தேவையான எல்லாமே கேட்கும். ஸோ ஃபோட்டோஸ் கேட்கும், உங்களோட சர்டிஃபிகேட் டென்த்து குவாலிஃபிகேஷன் இருந்தால் டென்த்து குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்லாம் கேட்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், அதெல்லாம் கொடுத்து லாகின் பண்ணிக்கணும். ஸோ நான் ஆல்ரெடி லாகின் பண்ணதுனால ஸோ ஸ்ட்ரைட்டாக இந்த பேஜுக்குள்ளே வந்துடுச்சு. ஓகேவா? நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு கீழே வந்து லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ தெரிகிற அந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா எக்ஸாமும் தனித்தனியாக ஷார்ட்டன்ஸ், டைப்ரைட்டிங், சிஓஏ எல்லா எக்ஸாமுமே காட்டும். ஸோ நான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டைப்ரைட்டிங் தமிழ் ஜூனியர் பண்ண போகிறேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷனும் இருக்குது. ஸோ நீங்கள் சென்டர் போயிட்டு அங்கே மிஷினில் டைப் பண்ணுற மாதிரியான எக்ஸாம்ஸும் இருக்குது. ஸோ இப்போ நம்மக்கிட்ட லேப்டாப் இருந்தால் மட்டுமே போதும். நீங்கள் அந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் ரெண்டு மெத்தட் இருக்குது. ரிமோட் ஒன் ரிமோட் மெத்தட் அப்படிங்கிறது நம்ம வீட்டிலே இருந்து பண்ணுறது. இன்னொரு மெத்தட் போனீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே சென்டருக்கு போயிட்டு அவங்க உங்களுக்கு லேப்டாப் ஆர் சிஸ்டம்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. நீங்கள் அங்கே வந்து அதை டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு எக்ஸாமுக்கும் தனித்தனியாக நூற்றி முப்பது ரூபா தான் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா நாம் வீட்டில் இருந்து நல்லா டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டுமே போதும். லேப்டாப்பை வச்சு நம்மளால் கம்ப்யூட்டர் அப்படி இல்லைன்னா லேப்டாப் மூலயமாவே நம்மளால் டைப்ரைட்டிங் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வாங்கிட முடியும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபுல் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா சைடில் க்ரீன் கலரில் காமிக்குது இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கும் காட்டும். இப்போது டிக்கெட் அப்படிங்கிற ஒன்றை வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டில். நீங்கள் அதுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு எந்த டவுட் இருக்கோ அதை கேட்டு தெளிவாக கிளியர் பண்ணிக்கவும் முடியும். ஸோ இப்போது ஸோ நீங்கள் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அப்ளை பண்ணிவிட்டு பே பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து பேஜ் வந்து ஓப்பன் ஆகும், பெய்டு அப்படின்னு காட்டும். ஸோ நீங்கள் வீட்டில் இருந்து ஈஸியாக லேப்டாப் இருந்தாலே போதும், இரநூறுபா முந்நூறுபாயில் கீபோர்டு விற்கும். ஸோ கீபோர்டு வாங்கி கனெக்ட் பண்ணி டெய்லி அதில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ எல்லாராலையும் இன்ஸ்டியூட் போய் மூணாயிரம் நாலாயிரரூபா காசு கட்டி அடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக முடியாது. ஸோ அந்த மாதிரி முடியாதவங்க கண்டிப்பாக இந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காமல் எல்லோரும் அப்ளை பண்ணி வீட்டில் இருந்தே டைப்ரைட்டிங் சர்டிஃபிகேட்டு வாங்குறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இதே மாதிரியான வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.